Thunukkai பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பொதுமக்களின் பிரச்சினைகளை கிராம சேவகர் பிரிவு ரீதியாக சென்று ஆராய்ந்து தீர்த்து வைக்கும் மக்கள் குறைகள் செயற்திட்டம் நேற்றைய தினம் பிரதேச செயலாளர் தலைமையில் திருநகர் கிராம சேவகர் பிரிவில் இடம்பெற்றது. மக்களை மையமாக கொண்டு அரசு சேவை ஒன்றினை வினைத்திறனாக வழங்குவதற்கு ஒவ்வொரு கிராம சேவகர் பிரிவுகளிலும் உள்ள மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள், அரசு சேவை தொடர்பான மக்களின் அபிப்பிராயங்கள், ஆலோசனைகளை நேரடியாக கேட்டறிந்து அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கு ஏதுவாக கிராம சேவகர் பிரிவு ரீதியான மக்கள் குறைகள் செயற்திட்டத்தின் சந்திப்பானது திருநகர் கிராம சேவகர் பிரிவில் நேற்று நடைபெற்றது. இதில் உதவி பிரதேச செயலாளர், திருநகர் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலக களமட்ட உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது கலந்து கொண்ட பொதுமக்கள் ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக முறைப்பாடுகள் பெறப்பட்டு அவற்றிற்கான தீர்வுகள் தொடர்பாக ஆராயப்பட்டது. குறைகள் நிகழ்வில் நீண்ட காலமாக காணிகளுக்கான அனுமதி பத்திரங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்ற முறைப்பாடுகளும், பாடசாலை மற்றும் பாலர் பாடசாலைகளில் உள்ள பிரச்சினைகளும் மக்களால் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் உடனடி தீர்வுகள் உடனுமே மக்களுக்கு கிடைக்க வழிவகை செய்யப்பட்டதுடன் நீண்ட பிரச்சினைகளுக்கு கால அவகாசம் ஒன்று பெறப்பட்டு குறித்த பிரச்சினைகளை தீர்க்கும் முகமாக பிரதேச செயலக பகுதிக்கு வருகை தருமாறும் கூறப்பட்டது.
இது ரெண்டையும் எடுக்கட்டேன் நாளைக்கு. இது காண ரெண்டு இலக்கம் மழை சேர்ந்து நிற்கும் வந்தாங்கன்னா இது இந்த நிலம் இருக்கு, இதில் பிரச்சனை இல்லை. இந்த
கூட.
சரியா? இது வந்து எந்த காலத்துலையும் மாற்ற ரத்த உறவுக்கு மட்டும்தான் மாற்றலாம், மற்றபடி மாற்றுறது ஈஸி. பெரியப்பான பேர்ல ரெண்டு பேர் ஏதாவது நான் ஒரு விசாரணை
ஒரு ஏக்கர் மாடு இதே மாதிரி இன்னொன்று இருக்குது, இதோட சேர்ந்து தமக்கு
ரெண்டு பேருமா
இல்லை சார், பக்கத்தில் ஆஃபீஸ் படியாக கூடுதலாக கொஞ்சம் வந்து அதோட பார்த்துருக்கோம்.
எல்லாம் ஸ்கீம் காணியும் படிச்சாக்கள் பிரச்சனை தானே.
413. லோட்டா பாருங்க.
உங்களோட உறுப்பினர் செல்வாங்க ஏன்னா அன்னைக்கு கூட
இந்த
இப்போ இருக்கிறார்கள் கூட பேர் வேண்டினார்கள்
ஆவணம் கொடுக்க தானே.
சார். இங்கே கனவேர் சார், இந்த கூடுதலாக அந்த மாட்டுப்பட்டிக்காரனாக 7, 8 10 காணி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.